கூர்மையாக கவனிச்சுக்கோங்க. உள்ளங்கையில் உங்கள் உடல் நலம், ஹெல்த் இன் your hands. இதை வந்து நிறைய கல்லூரி பள்ளிகளுக்கு சென்று சொல்லிக் கொடுத்துக்கிறேன். நிறைய கல்லூரியில் எனக்கு ஃபேன் கிளப் வச்சிருக்காங்க. நான் வந்து ஒரு ஆக்டர் கிடையாது, ஒரு கிரிக்கெட் பிளேயர் கிடையாது. எதுக்கு வச்சிருக்காங்கன்னா, நான் சொல்லிக் கொடுத்த விஷயங்களை செஞ்சு கொடுத்து அவங்க பல விதமான நோய்கள் வந்து விடுபட்டிருக்காங்க. நோய்கள் வருமுன் காத்திருக்காங்க. புரியுதா? பஞ்சபூதங்கள் உள்ளங்கையில் இருக்குது, கவனிச்சுக்கோங்க. நீர், வாயு, நிலம், நெருப்பு, ஆகாயம், இந்த பஞ்ச பூதங்களும் உள்ளங்கையில் இருக்குது. இது நம்ம வந்து சூட்சுமத்தை புரிஞ்சுக்கோங்க. ஒரு சில புள்ளிகளை அழுத்தி நம்ம வந்து நோய்களை குணப்படுத்த முடியும், வரும் நோய்களை குணப்படுத்த முடியும், நோய் வருமா பண்ண முடியும். பிரிவென்ஷன், ட்ரீட்மெண்ட் இது ரெண்டுமே ஒரே இடத்துல பண்றது வந்து அக்குப்ரெஷர் என்ற உன்னதமான வைத்திய முறை. இது நீங்க ஈஸியாக கத்துக்க முடியும். சொல்லிக் கொடுத்த மாதிரி உள்ளங்கையை தட்டுறப்போ உங்களுக்கு வந்து உள் உறுப்புகளை தூண்டுற மாதிரி நீங்க வந்து இதய நோய் இருப்பவங்க இதய ரேகை இருக்கு இடது கையில, இதை அழுத்துறப்ப பேஸ் மேக்கர் வைக்கிற எஃபெக்ட் கிடைக்கும், பேஸ் மேக்கர் வைக்கிற எஃபெக்ட் கிடைக்கும். இதே வலது கையில அழுத்துறப்ப கல்லீரலை தூண்டி விடுது, கல்லீரல் சக்தி தூண்டி விடுது. இதே ஹார்ட்ல ப்ராப்ளம் இருக்குது, மூச்சு விட முடியல, படபடப்பு வருது, உடனே இசிஜி எடுத்துட்டு ஐசியூல சேர்த்துருவாங்க. எதுவுமே தேவையில்லை. இந்த சின்ன முத்திரை கத்துங்க. வாயு முத்திரை நல்லா மடக்கிங்க, சுண்டு வரலாம் ஆட்காட்டி நடுவரில் தூக்கி வச்சுங்க. இந்த முத்திரை பண்றப்ப எந்த விதமான நெஞ்சு வலி, ஹார்ட் அட்டாக்கு, இசிஜி, அந்த ஐசியூ எதுவுமே தேவையில்லை. ஒரு 20 நிமிஷம் ரெண்டு கையிலுமே பண்ணி, 20 நிமிஷம் ரெண்டு கையில பண்றப்ப எல்லா முத்திரைகளும் எல்லா விதமான இதய சம்பந்தப்பட்ட நோய்களும் குணமாகும், வருமுன் காக்கப்படும். ஒரு பிபி இருக்குது, மாத்திரை சாப்பிட்றீங்களா, இதை எடுத்துட்டு வந்தீங்கன்னா பிபி நார்மலாயிரும், மாத்திரை நிப்பாட்டலாம். ஏன்னா மாத்திரைகள் வந்து நோயை குணப்படுத்துறது இல்லை, நோயை வந்து மட்டுப்படுத்துது, நோயை வெளியே காட்டாம மட்டுப்படுத்துது. பிபி என்பது ஒரு நோயே இல்லை. BP is not a fatality, it's vitality. நம்ம உடம்புக்கு வந்து பிபிங்கிறது எந்த நிலையில தேவையோ அந்த நிலைக்கு தேவைப்படும். எப்ப தேவையில்லையோ அப்ப குறைஞ்சிருக்கும். நீங்க நல்லா டீப்பா தூங்குறப்ப உங்களுக்கு பிபி எவ்வளவு இருக்கும்? 85, 40 இருக்கும். அது வந்து லோ பிபி சொல்ல முடியுமா? அது கிடையாது. உடல் உறுப்புகளை தூண்டுவதை பொறுத்து சோசியோ எக்கனாமிக் என்வரன்மெண்ட். நாளைக்கு எனக்கு வந்து 20 லட்ச ரூபா பேங்க் கட்டணும், கையில காசு இல்லை, வீட்டுல நகை இல்லை, எனக்கு பிபி இருக்கும். ஸோ இது வந்து ஹார்ட்ல ப்ராப்ளம் கிடையாது. நான் வந்து ரோட்ல காரை பார்க் பண்றதுக்கு என்ன ஏன் வாட்ச்மேன் வந்து எனக்கு மனசு கஷ்டமா இருந்தது, நான் ஒரு விஐபி என்ன ஏன்றான் அப்படின்னு சொல்லிட்டு பிபி இருக்கும். இது வந்து ஹார்ட்ல ப்ராப்ளம் கிடையாது. இந்த மாதிரி சோசியோ எக்கனாமிக் என்வரன்மெண்ட்ல வந்து பிபிகள் வந்து அதிகமாகும் குறையும். இது வந்து இதய நோய் கிடையாது. இதய நோய் இது உண்மையிலேயே இருந்துச்சு நம்மளுக்கு வந்து என்ன, இந்த இடத்துல வலி வரும், ஹார்ட் லைன் சொல்றோம்ல, இதய ரேகை. நல்லா கவனிங்க, இடது கையில இதய ரேகை இருக்குல்ல, இங்க அழுத்தி பாருங்க. அதுக்காக வலிச்சதுன்னா உங்களுக்கு ஹார்ட்ல ப்ராப்ளம் வச்சோம். வலி இல்லாம நீங்க வலி மாத்திரை போட்டு, பிபி மாத்திரை போட்டா அது வந்து வேஸ்ட். அதே போல ஒவ்வொரு முத்திரைகளும் பலவிதமான நோய்களை குணப்படுத்துகிறது. இப்ப எல்லாம் சிற்றுண்டி சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. எல்லா விரல்களையுமே காலையில எந்திரிச்சோன்னா எல்லா உள்ளங்கையில எல்லா புள்ளிகளையுமே அழுத்தி பாருங்க. எங்கேயுமே வலி இல்லையா, நீங்க ஹெல்த்தியா இருக்கிறீங்க. எல்லா இடத்தையும் அழுத்தி பாருங்க. ஏதாவது இடத்துல வலிக்குதா, அது கடந்த 24 மணி நேரத்துல அந்த உறுப்பு வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. ட்ரீட்மெண்ட் என்ன, ரொம்ப சிம்பிள், பிரஸ் it out. எங்கே வலிக்குதோ அங்கே அழுத்தி விடுங்க. 20 பம்பு அழுத்தம், ஒரு பட்டன் எப்படி அழுத்துறீங்க, சுவிட்ச் போட்டுருங்க, அதான் அழுத்தத்தை கொடுங்க. அது அழுத்த கொடுக்குறப்ப அந்த உள்ளுறுப்புகள் வந்து தூண்டப்பட்டு நோய் குணமாகுது. எல்லா உறுப்பையும் தூண்டிட்டு கடைசியா உள்ளங்கையில வந்து கிட்னி இருக்கு. அந்த கிட்னி அழுத்துறப்ப டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளியே வந்துருது, உடம்புல இருக்க விஷம் எல்லாம் வெளியேறுது. அதான் ஃபைனல் டச். எப்படிங்க யோகா ஆசனம் முடிச்சுட்டு கடைசியா சாந்தி ஆசனம் பண்றீங்களா, இந்த சாந்தி ஆசனம் பண்ணாட்டி உங்களுக்கு பரவடப்படுத்தே இருக்கும், ஒரு பாடி ஹீட் இருக்கும். சாந்தி ஆசனம் பண்ணா உங்களுக்கு வந்து பேலன்ஸ் ஆயிரும் என்னண்டியா. அதே போலதான் இந்த உள்ளங்கை மருதாணி போடுறப்ப உள்ளங்கையில போடுவீங்களா, அதான் கிட்னி. இந்த கிட்னி பாயிண்ட் கடைசியா ஒரு அழுத்தம் கொடுத்துருங்க. உங்களுக்கு எல்லா விதமான நோய்களும் குணமாகும், நோய் வரும்னு கேட்கப்படும். ஏதாவது கேள்வி இருந்தா கேட்கலாம் மாணவர்களுக்கு. கேள்வி இல்லை, எல்லாம் புரிஞ்சது. வாய்க்கு வேலை கொடுத்துட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
டாக்டர் வந்து சொல்றாரு, உங்களுக்கு எதனா டவுட் இருந்தா நீங்க கேட்கலாம். அவர் வந்து ரொம்ப இந்தியாவில புகழ்பெற்ற ஒரு அக்குபஞ்சர் டாக்டர். அவரு எல்லா விஷயத்தையும் நீங்க மருத்துவமே இல்லாம மருந்து எடுக்காம சரி பண்ணிக்கலாம். உங்களுக்கு எதனா கேள்வினா நீங்க அவர்கிட்ட கேட்கலாம். இல்ல அவரை நீங்க போய் சந்திச்சு பார்க்கலாம். தலைவலி, மெமரி பவர் இருக்குது, இல்ல வேற எதனா உடம்பு வலி, இந்த எல்லா ப்ராப்ளமும் நீங்க அவர்கிட்ட கேட்கலாம். அவர் சொல்லுவார். அவர் வந்து கேட்கிறாரு, நம்ம யோகா மாஸ்டர் கேட்கிறார், சொல்லுங்க ஐயா.
இந்த ஆமா, முதலுதவி கேட்டிருக்காரு யோகா ஆசிரியர். சிபிஆர் போடுறாங்க, ஹார்ட் அட்டாக் வருது வந்து உடனே வந்து ஒரு கரண்ட் பாய்ச்சுறாங்க டைரக்டா ஹார்ட்டுக்கு. ஒரே ஒரு புள்ளி சுண்டு வரல உள்பக்கம் மடக்குங்க, உள்பக்கம் ஆர்ச் இருக்குல்ல, இந்த இடத்துல அழுத்தி விட்டீங்கன்னா இமிடியேட்டா டிஜிக்குன்னு ஒரு பம்பிங் கிடைக்கும், பிரெயினுக்கு போகும். அதே போல மயங்கி விழுந்துட்டாங்க, பேர் நிற்கிறாங்க சில பேர் ஸ்டூடெண்ட் மயங்கி விழுந்துருவாங்க. அவங்க ஒன்றா தூக்கிட்டு போய் தண்ணி ஊற்றுவாங்க, சோடா கொடுப்பாங்க. ஒன்றும் வேண்டாம், முக்கு கீழே பள்ளம் இருக்கு பாருங்க, முக்கு கீழே பள்ளம், இந்த இடத்துல லேசா அழுத்தம் விட்டு பாருங்க, பிரெயின் ரீஜுவனேட் ஆயிரும், பிரெயின் ரீசெட் ஆயிரும், மயக்கத்தை வந்து முடிச்சு உட்காந்துருவான். புரியுதா? ஐயா சொன்ன மாதிரி தோப்பு கட்டணும். தோப்பு கட்டணம் வந்து அவர் சொல்லி கொடுத்தாரு. இது மாதிரி வந்து அமெரிக்காவில் வந்து ஃபேமஸ். நான் நிறைய கல்வி சொல்லி கொடுத்துக்கிறேன். ஆரம்பத்துல சொல்லுவாங்க, ஒருத்தர் வளர்ந்த டாக்டர் வந்தாரு, தோப்பு கரணம் போட சொல்லிட்டாரு. அதுக்கு பிறகு எனக்கு மெயில் பண்ணாங்க, நான் வந்து ரொம்ப ஆக்டிவ் ஆயிடுச்சு, அரியர்ஸ்லாம் முடிச்சிட்டேன், பிரெயின் நல்லா ஆக்டிவ் ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு தான் பிரெயின், அந்த சூப்பர் பிரெயின் யோகா. அதே போல வந்து இந்த மாதிரி முடி கொட்டுறவங்களுக்குலாம் இந்த முத்திரை, இந்த யோகா ரொம்ப நல்லது. நகத்தோட நகம் 4 4 8 நகம் தொடர்ச்சியா 5 நிமிஷம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி 3 வேளைக்கு பண்ணுங்க. முடி கொட்டுறது, இளநரை எல்லாம் சரியா போயிடும். பிம்பிள்ஸ் இந்த முத்திரை பண்ணுங்க. ஒரு 20 நிமிஷம் பண்ணுங்க, காலையில மாலை 20 நிமிஷம், பிம்பிள்ஸ் எல்லாம் காணாம போறோம். இது வந்து கேர்ள்ஸுக்கு ரொம்ப முக்கியமான முத்திரை, அழகுபடுத்துற முத்திரை. இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்து பெருமைப்படுத்துக்கு மிகவும் நன்றி. சத்யா அவர்களுக்கு மிகவும் நன்றி.